விமானப்படையினுடைய தொண்ணூற்றி ரெண்டாவது விழாவை கொண்டாடுகிற வகையில் இந்திய அரசாங்கத்துடைய கட்டுப்பாட்டில் இருக்கிற விமானப்படையினுடைய விழாவை சென்னை தலைநகரிலே இங்கே கொண்டாடுவது என்று முடிவு செய்யப்பட்டு இந்த நிகழ்ச்சி இங்கே நடைபெறுகிறது. இந்த தொண்ணூற்றி ரெண்டாவது இந்த விமானப்படை விழா இந்த மெரினா பீச் இந்த பகுதியில் நடைபெறுகிறது. ஏறத்தாழ பதினைந்து லட்சம் மக்கள் கலந்து கொள்வார் என்று ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறது. இந்த பதினஞ்சு லட்சம் மக்களுக்கு பாதுகாப்பாக போக்குவரத்து நெரிசல் இல்லாமல் ஒரு நிகழ்ச்சி நடைபெற வேண்டும் என்று முடிவு செய்யப்பட்டு அந்த பணிகள் இங்கே நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இதிலே கலந்து கொள்கிறார்கள். அதே போன்று ஒன்றிய அரசிலிருந்து அமைச்சர் பெருமக்கள் வர இருக்கிறார்கள். அது உறுதி செய்த உடனே தான் யார் யாரெல்லாம் வருவார்கள்னு நம்ம சொல்ல முடியும். ஆனால் ஏறத்தாழ இந்த பதினைஞ்சு லட்சம் மக்களுக்கு பாதுகாப்பு என்ற அடிப்படையில் இருபது ஆம்புலன்ஸ் வண்டிகள், இருபது தீயணைப்பு வண்டிகள்லாம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அதனில் இங்கே மருத்துவ குழு ஒன்று பக்கத்திலேயே ஒரு மருத்துவ குழு இங்கே இயங்குவார்கள். இந்த நிகழ்ச்சியை பொறுத்தளவுக்கு விமானப்படையினுடைய சாகச நிகழ்ச்சிகளெல்லாம் நடைபெறுகிறது. எனக்கு சரியாக நினைவு இருக்கும் என்று சொன்னால் இருபத்தி ஓரு ஆண்டு காலத்திற்கு இருபத்தி ஓரு ஆண்டுகளுக்கு முன்னால் இது போன்ற ஒரு நிகழ்ச்சி இந்த பகுதியில் நடைபெற்றிருக்கிறது. ஆனால் அப்படிப்பட்ட இந்த நிகழ்ச்சியை, இது ஒன்றிய அரசாங்கத்துடைய நிகழ்ச்சியாக இருந்தாலும் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள் இதை ஒருங்கிணைத்து இதை சிறப்பாக செய்து தர வேண்டும் என்று பொதுப்பணித்துறைக்கு அவர்கள் ஆணையிட்டிருக்கிறார்கள். எனவே அந்த அடிப்படையில் தான் இவைகளெல்லாம் ஆறாம் தேதி நடைபெற இருக்கிறது. ஆறாம் தேதி பதினோரு மணிக்கு ஆரம்பித்து ஒரு மணி நிலையில் அந்த நிகழ்ச்சி முடிவு செய்கிற ஒரு நிலை இருக்கிறது. ஆனால் தான் விமானப்படைத்துறையினுடைய அதிகாரிகளும் வந்திருக்கிறார்கள். எனவே எங்களுடைய துறையினுடைய செயலாளர், தலைமை பொறியாளர், கண்காணிப்பு பொறியாளர்கள் இவரெல்லாம் வைத்துக்கொண்டு எப்படி நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்து சிறப்பாக அமைப்பது என்ற பணியை ஆய்வு செய்வதற்காகத்தான் நான் வந்திருக்கிறேன். திட்டமிட்டபடி பணிகளெல்லாம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. நாளைய தினமே அந்த பணிகளெல்லாம் ஓரளவுக்கு முழுமையடைகிற அளவுக்கு பணிகள் வேகமாக போய் கொண்டிருக்கிறது. நிகழ்ச்சி என்பது ஆறாம் தேதி தான் நடைபெற இருக்கிறது. ஆனால் அந்த நிகழ்ச்சிக்கு போகிறவர்களுக்கு குடிநீர் வசதி, மருத்துவ வசதி, பாதுகாப்பு வசதி அத்தனை வசதியும் முதலமைச்சர்கள் செய்து தர சொல்லி ஆணையிட்டிருக்கிறார்கள். எனவே அத்தனை துறையும் ஒருங்கிணைத்து இந்த நிகழ்ச்சியை நடத்துகின்ற பொறுப்பு பொதுப்பணித்துறைக்கு இருக்கிறது. பொதுவாக குடியரசுத் தலைவர்கள், பிரதம அமைச்சர்கள், அமைச்சர் பெருமக்கள், மாநிலத்தை பொறுத்தளவுக்கு முதலமைச்சர்கள் ஆக அவர்களுடைய நிகழ்ச்சி எதுவாக இருந்தாலும் ஒருங்கிணைப்பது, அந்த நிகழ்ச்சியை நடத்துகிற பொறுப்பு பொதுப்பணித்துறைக்குத்தான் உண்டு. எனவே அந்த பணியில் நாங்கள் ஈடுபட்டிருக்கிறோம். அதனால் அந்த நிகழ்ச்சி சிறப்பாக அமையும்.
சார், இப்ப இந்த பதினைந்து லட்சம் பேர் என்பதால வெயில் தாக்கம் அதிகமா இருக்கும். அந்த கூடாரம் எல்லா இதுக்கும் அமைக்கிறீங்களா? எவ்வளவு கூடாரம் நீங்கள் அமைக்கிறீங்க?
கூடாரம் அமைச்சா மேலே தெரியாது.
பொதுவாக இப்போ பல அரங்கங்கள் வந்து இப்போ நாங்கள் அமைத்து கொண்டிருக்கிறோம்.
கேப் கேப் கொடு, கேப்
பொதுவாக சிறப்பு விருந்தினர்கள் போன்ற அவர்களுக்கெல்லாம் தனித்தனி அரங்கம் அமைந்திருக்கிறோம். சிறப்பு அழைப்பு என்று எடுத்துக்கொண்டால் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள், அதே போன்று ஒன்றிய அரசாங்கத்தினுடைய அமைச்சர் பெருமக்கள் வருகை இருக்கிற காரணத்தினால் நான் நின்று பேசிக் கொண்டிருக்கிற இடத்திலே அவர்களுக்கு இடம் ஒதுக்கப்பட்டு நிகழ்ச்சி நடைபெறுகிறது.
மற்றவங்களுக்கு கேப் கொடு, கேப்
மீதி அங்காங்கு மற்றைய சிறப்பு
தொப்பி தொப்பி.
உடைய சிறப்பாளர்கள், பொதுவாக அமைச்சர் பெருமக்கள், இது போன்ற தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு யாரெல்லாம், அதே போன்று விமான படையிலே யார் யாரெல்லாம் சிறப்பாக இருக்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் வந்து அரங்கம் அமைக்கிறோம். இது பதினைஞ்சு லட்சம் பேருக்கெல்லாம் வந்து அரங்கெல்லாம் அமைப்பதுன்றது சாத்தியக்குரிய கிடையாது இந்த காலத்துலேயும். அதற்காக என்ன ஏற்பாடு செய்யப்படினா, எல்லாருக்கும் இந்த வெயில் நீங்கள் சொன்ன மாதிரி தொப்பி தொப்பி அணிந்து கொண்டோம் என்று சொன்னால் நேரடியாக வெயில் தாக்காது. அதனால் பதினஞ்சு லட்சம் பேருக்கும் தொப்பி கொடுப்பதற்கு அதுக்கு வேண்டிய ஏற்பாடும் விமானப்படை மூலமாக ஏற்பாடு செய்திருக்கிறோம்.